இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய பரவலான தொழில் வளர்ச்சிக்கான அறிவிப்புகள் இடம்பெற்றுள்ளன. அவை என்னென்ன என்பதை வரைகலை மூலமாக விளக்குகிறார் நெறியாளர் பாலவேல் சக்கரவர்த்தி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான தமிழ்நாடு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாட்டை பரவலாக உள்ளடக்கிய ஒரு தொழில் வளர்ச்சிக்கான அறிவிப்பு இந்த பட்ஜெட்ல இடம்பெற்றிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படிங்கிற விவரங்களை இப்ப நம்ம பார்க்க போறோம். மிக குறிப்பாக கைவினை பொருட்களுக்கான பூங்கா தொடங்கி tidal park, bioscience park, semiconductor தயாரிப்பு ஆலை வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் இதற்கான அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. இதனுடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தலைநகரான சென்னை தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய ஒரு பரவலான தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதன் அடிப்படையில இந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பா சென்னையில அதிநவீன உயிர் அறிவியல் பூங்கா பயோசயின்ஸ் பார்க் என்பது திறக்கப்படும் என்கிற அறிவிப்பு இந்த பட்ஜெட்ல வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி கோவை மாவட்டம் சூலூர் மற்றும் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல செமி கண்டக்டர் தயாரிப்பு ஆலை அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமா ஒரு ஐநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட். அதுல வடிவமைப்பு உயர்திறன் மையம் என்பது சென்னையில அமைக்கப்படுகிறது. அதே நேரத்துல செமிகண்டக்டர் தயாரிக்கக்கூடிய ஆலைகள் என்பது சூலூர் மற்றும் பல்லடத்துல அமைய இருக்கிறது. அது மட்டும் இல்லாம கோவையில மோட்டார் பம்ப் மற்றும் ஃபவுண்டரி ஃபேக்டரிஸ் அந்த தொழில் மையங்கள் என்பதும் கோவையில அமைய இருக்கிறது. மதுரை மற்றும் கடலூரை பொறுத்த வரைக்கும் உயர்திறன் காலனி பூங்காக்கள் அங்க அமைக்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்ததா நம்ம பார்த்தோம் அப்படின்னா திருச்சி, தூத்துக்குடி, கடலூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள்ல தொழிற் பூங்காக்கள் இண்டஸ்ட்ரியல் பார்க்ஸ் அப்படிங்கிறது அமைவதற்கான ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. அதை தாண்டி கடலூர் மற்றும் தூத்துக்குடி ஆகிய இரண்டு மாவட்டங்கள்ல கப்பல் வடிவமைப்பு மற்றும் உற்பத்தி ஆலை, அதாவது மரிடைம் டிசைன்ஸ், கடல்சார் போக்குவரத்துக்கான கப்பல் உற்பத்தி மற்றும் தயாரிப்பு வடிவமைப்பு உள்ளிட்ட விஷயங்களை இந்த ரெண்டு மாவட்டங்கள்ல தயாரிக்கிறதுக்கான அந்த ஆலைகள் என்பது அமைக்கப்பட இருக்கிறது. அதுக்கு அடுத்ததா ஓசூர்ல பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு சென்னையில இருக்கக்கூடிய ஓஎம்ஆர் சாலை மாதிரியான ஒரு ஐடி காரிடார் மாதிரியான ஒன்றை ஓசூரில் நிறுவப்போவதாக அறிவித்திருக்கிறார்கள். அது ஒரு அறிவுசார் பெருவழி தடமாக இருக்கும், ஒரு ஐடி காரிடாராக அது இருக்கும் என்கிற அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. அதை தாண்டி கைவினை பொருட்களுக்கான ஒரு பூங்கா என்பது தஞ்சாவூரில் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பும் இந்த பட்ஜெட்ல இடம்பெற்றிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய ஒரு பரவலான தொழில் வளர்ச்சிக்கான அறிவிப்புகள் என்பது இந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றிருக்கிறது.